தமிழக முதல்வர் ஸ்டாலினுடன் ரஜினிகாந்த் சந்திப்பு, கரோனா நிவாரண நிதி வழங்கினார். முதல்வர் ஸ்டாலினை இன்று தலைமைச் செயலகத்தில் நேரில் சந்தித்த நடிகர் ரஜினிகாந்த் கரோனா நிவாரண நிதியை வழங்கினார். அரசின் வழிகாட்டுதல்களை மக்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகரித்து வருகின்றது. கொரோனா தொற்று இதுவரை இல்லாத அளவில் அதிகரித்து வருவதால் படுக்கைகள், ஆக்சிஜன் இருப்பு ஆகியவற்றில் கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு கரோனா நோய் தொற்று அதிகரிப்பினால் கடும் மருத்துவ நெருக்கடியையும் நிதி நெருக்கடியையும் சந்தித்து வருகின்றது. இதற்கு பொதுமக்கள் வாய்ப்புள்ளவர்கள் தாமாக முன்வந்து முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு நிதியளிக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோள் வைத்திருந்தார். திரையுலகினர் தங்கள் பங்களிப்பாக தொடர்ச்சியாக நிதி வழங்கி வரும் நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் இன்று முதல்வர் ஸ்டாலினை தலைமைச் செயலகத்தில் சந்தித்தார். தனது பங்காக கொரோனா நிவாரண நிதிக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் வழங்கினார். பின்னர் வெளியில் வந்த அவர் செய்தியாளர்களுக்கு தொடர்ந்து பேட்டியளித்தார். தனது நிதியாக ஐம்பது லட்சம் வழங்கியதாக தெரிவித்த ரஜினி, கொரோனா என்னும் உயிர்கொல்லி நோயை ஒழிக்க அரசாங்கம் கொண்டு வந்த கட்டுப்பாடுகளை பொதுமக்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் கொரோனா என்னும் நோயை கட்டுப்படுத்த முடியும். இது இது பொதுமக்களுக்கு எனது தாழ்மையான வேண்டுகோள் என தெரிவித்தார்.